கண்ணன் ஆவி பிரிந்ததே, அயல் முடிந்ததே, கொடி கலைந்ததையோ வாழ்வு குண்டோடு போனதையோ.
அது பிறந்ததே அயல் முடிந்ததே குடி கலந்தோம் ஐயா எங்க கொண்டோடு ஆண்டாதையோ.
அதாவது உளுந்தூர்பேட்டை தாலுக்காவை சேர்ந்த வட குறும்பூர்ல இருந்த அருமை அண்ணா இருக்கப்படியான, அதாவது காலம் சென்றிருக்கப்படியான கண்ணன் அன்னார் பேரிலே அதாவது பாடலை பாட சொல்லி அதாவது என்னுடன் நன்கொடை வழங்கியுள்ளார்.
ஆ ஆமாம். ஆ ஆஹா ஆ ஆஹா வழங்கியுள்ளார்.
அப்பேற்பட்ட அண்ணன் ஆவி பிரிந்ததே, அயல் முடிந்ததே, கொடி கலைந்ததையோ, வாழ்வு குண்டோடு போனதையோ.
ஆஹா
அது பிறந்ததே அயல் முடிந்ததே குடி கலந்தோம் ஐயா எங்க கொண்டோடு வந்ததையோ.
அப்படி அதாவது வாழ்ந்து வந்தோம், அதாவது மனிதனாக பிறந்து விட்டால் பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம், மூன்று வரையில நமக்கு அடங்கி இருக்குது.
பிறந்து விட்டால் ஆமாம்.
இந்த மூன்று வரையில என்னென்னமோ செய்யறோம்.
ஆஹா ஆ ஆஹா என்ன செய்யறாங்க?
அப்படி உயிர் போன உடனே சொந்தமெல்லாம் என்ன செய்யறாங்க? கூடிய சொந்தமெல்லாம் குணம் பார்த்து இவர் எடுத்து,
கூடிய சொந்தமெல்லாம் குணமாத்து இவரெடுத்து,
கூடிய சொந்தமெல்லாம் குணம் பார்த்து இவர் எடுத்து
கூடிய சொந்தமெல்லாம் குணமாத்து இவரெடுத்து,
பாடையில வைத்தார் ஐயோ, அவரை பாடையில வைத்தார் ஐயோ.
அது பிறந்ததே அயல் முடிந்ததே கூடி கலந்தோம் ஐயா ஒரு வந்தோம் ஐயா.
அப்படியே சொந்தமெல்லாம் அதாவது எடுத்து சென்று மயானத்தில் கொளுத்து விட்டால் அதாவது அவர் எங்கே இருக்கிறார்?
ஆமாம். ஆ எங்கே?
அவர் இருக்கும் உலகத்துக்கும் இங்கு இருக்கும் சொந்தத்துக்கும்,
அவர் இருக்க உலகத்துக்கு இங்க இருக்க சொந்தத்துக்கு,
அவர் இருக்கும் உலகத்துக்கும் இங்கு இருக்கும் சொந்தத்துக்கும்
அவர் இருக்க உலகத்துக்கு இங்க இருக்க சொந்தத்துக்கு,
எட்டாத தூரமாச்சே, இனிமேல் எட்டாத தூரமாச்சே பிரிந்ததே.
அது பிறந்ததே அயல் முடிந்ததே கூடி கலந்தோம் ஐயா ஐயா கூட்டோட போனாதையா.
இந்த நல்ல நேரத்திலே உளுந்துபட்டு தாலுகாவை சேர்ந்த வடக்குறும்பு நல்ல இருக்கக்கூடியான கிராம தேவதை விளங்கி வரும்படியான மன்மசாமி பேர்ல கொண்டாட பிறகு முந்தைய தலைவர் மணியம் பிரதனிக்காரர் நாட்டாமர்கள் உங்கள் பேர்ல கொண்டாட பிறகு வடக்குறும்பை சேர்ந்த அருமை அண்ணா இருக்கக்கூடியான கண்ணன் அண்ணார் இறந்து விட்டார் என்று அவர் காலம் சென்றாலும் பேரும் புகழ் வழங்க வேண்டும், சொர்க்கம் சேர வேண்டும் எண்ணத்தோடு அருமை அதாவது அவர் அன்னார் பேரிலே ஐநூறு ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்.
ஆ ஆமாம். ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆமாம். ஆஹா ஆ ஆஹா ஆ விலக வேண்டும். ஆஹா ஆ ம் ஆமாம்.
இந்த மன்மசாமி குடும்பத்திலிருந்து எந்த நாள் குறையில்லாமல் சுகசேமத்தோடு வாழ வேண்டும் என்று அந்த அப்பனை வேண்டிக் கொள்ளிருந்து பேசியம்.
ஆஹா ஆ ஆஹா சுபேஜயம்.
அம்மா சீக்கிரம் ஆள் பார்த்துட்டியா? ஆள் பார்த்துட்டியா?
மகனே அடவாடா என் மகனே, உனக்கு இந்த பல உண்ட என் சுதனே.
ஆ
அட போன துரியராஜே புகழ் பெற்ற கரி மன்னனே, போன துரியராஜே புகழ் பெற்ற கரி மன்னனே, ஐயா புகழ் பெற்ற கரி மன்னனே, ஐயா பொங்கு கடலுமே எங்கு சேனைகள்,
பொங்குங்கடலுமே எங்கும் சேனைகள்,
பொங்கு கடலுமே எங்கு சேனைகள்,
பொங்குங்கடலுமே எங்கும் சேனைகள்.
பொங்கு கடலுமே எங்க சேனைகள், கண்கள் கொஞ்சம் என தங்கு பாராட.
சுந்தரபாலா, துரியோதன சேனாபதி கடலை சூழ்ந்தது.
ஆமா.
கடலை சூழ்ந்த சேனையில ஆனா கடலை போன்றது. அப்ப ஒரு ஏத்தத்தை போட்டு நீ இறைச்சா அது இறக்க முடியுமாடா கண்ணு வேணாண்டா, நீ போக வேணாண்டா.
இறச்சா அப்படின்னு நினைக்கிறியா?
ஆளு நான் பார்த்தாலும் இங்க கிடைக்காதுடா ஆளு.
ஏதாவது ஒரு ஆள் பாருமானே, சீக்கிரம் பாரு.
சரி பாலை காய வச்சுக்கிறேன், புட்டி பால்ல போட்டு குடிடா. ஆமாம்மா, நீ என் என் பையன் புட்டி பால் தான் குடிப்பான்.
ஆ குடிப்பாரு குடிப்பாரு.
அவன் சின்ன புள்ள தான் அப்படித்தான்டா.
ஆமா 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 நானும் பாத்துங்கிறேன்.
சரி நான் என்ன சொல்றேன், இங்க இருந்து கெடுக்கன்னு போ.
எவோ எவோ ஆள் வந்துட்டா, ஆள் பார்த்துட்டியா? ஆள் பார்த்துட்டியா?
நோண்டி பாரு போறேன்.
ஏமா உன் புள்ள ரொம்ப துடுக்கா இருக்குதுமா.
போவே லவ்லே அவசரப்படுற.
உன் புள்ள ரொம்ப துடுக்கு.
ஏ தொடுப்பு தான்டா பேசுவான், ஆனா பூனைக்கு மட்டும் தான் பயப்படுவான்.
ஆமா
ஆளெல்லாம் அப்படியே அடிச்சு போடுவான் ஆளு.
ஆமா ஆமா
அவன் என்ன ஆளு தெரியாது உனக்கு, தெரியாதாங்கிறீங்க நீங்க.
ஆமா ஆமா வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம்.
டேய் நான் என்ன சொல்றேன், நாம இது வரைக்கும் என் தாய் வீட்டுல இருந்து கேட்க நாட்டுல இருந்து இந்த நாட்டுக்கு வந்தானே தவிர
ஆ ஆஹா
ஆமா
ஆமாமா
நான் வெளி உலகத்துக்கு நான் போனது கிடையாது.
ஆ
நம்ம நாட்டுக்கு ஒரு அம்மா வந்துக்கிறாங்க பாத்தியா,
ஆமா
ஆமா ஆமா
வெளி உலகத்துல இருந்து வந்தாங்க.
ஆமா ஆமா ஆ கேப்போம்
அவங்களை அடுத்து ஒரு வார்த்தை கேட்டா அவங்களுக்கு விளக்கு சொல்லுவாங்கல்ல.
ஆமா
கண்டிப்பா.
யாராவது வெளி உலகத்தை வந்து யாராவது ஒரு மன்னர் கூட
ஆஹா
ஆமா
இட்டு வந்து ரதம் ஓட்டுறது விடுவாங்கல்ல.
நிச்சயமா.
ஒரு ஒரு வண்டி ஒண்ணு இருக்குது, அது சக்கரமெல்லாம் சீர் பண்ணுங்க போயிட்டு.
ஆமா ஆமா நான் சரி பண்றேன்,
நான் சரி பண்றியா?
ஆ சரி.
எனக்கு நல்லா தெரியும், சரி பண்றேன்.
ஆ சீக்கிரம் போயிட்டு பனிமாதா அந்த அம்மனை அடுத்து வந்து ராணி அம்மா அந்த நாட்டுக்கு ராணி அடுத்து வர சொன்னாங்கன்னு பனிமாதா கூப்பிட்டா பட்டு.
ஆ ஆஹா ஆ இதோ ஆ ஆ
இப்படியாகவே பனிமாதம்மன் தற்பார்.
அம்மா
அது நிறைய முறை முறை சொல்லுது.
அப்படியே ஆ
நான் வடிவேலு
வள்ளல்
வடிவில் இருந்த வல்ல வண்ணன் மகள் இதோ வந்தேன் சுதர்கனை காண வண்ணன் மகள் இதோ வந்தேன். வண்ணன் மகள் இதோ வந்தேன் சுதர்கனை காண வண்ணன் மகள் இதோ வந்தேன். பங்கையா கண்ணானிட தங்கையுதோ வரேன். பங்கையர் கண்ணனிட தங்கையுதோ வரேன். தங்கையுதோ வரேன். வாங்கய்யா வணக்கம்.
ஆயம்மா வணக்கம்.
சபை நோக்கமா வந்தேனே, நான் ஆள் என்று யார் என்று தெரிந்ததா?
ஆமாம்மா. ஒன்று பணிமாது பணிமாது பணிமாது. ஆமா.
அதாவது ஏற்கனவே காலத்தில் நான் பாஞ்சாலியாக இருந்து பனிரெண்டு ஓராண்டு அஜ்ஞாதவாசம்.
ம். ஆமாம்மா. ஆமாம்.
யாரோட கட்டை?
யாரு? துரியோதன கட்டளை.
துரியோதனோட கட்டளைக்கு இணங்க பனிரெண்டு ஆண்டு ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வந்தால் நாடு தருவேன் என்று தெரிவித்தான்.
ஆமாம்மா. ஆமாம். வேளாண் எடுத்து விட்டான்.
அப்பொழுது பனிரெண்டு ஆண்டு வனவாச வனவாசத்தை துளைத்து விட்டோம்.
ஆமாம். ஆமாம். வனத்தை முடித்தோம். ஆமாம்.
ஓராண்டு அஜ்ஞாதவாசத்தை எங்கு துளைக்கிறோம் தெரியுமா?
எங்கே தேசத்தில் இருக்கின்றோம்.
விலாட தேசத்திலே நாங்கள் என்னுடைய அண்ணனுடைய வார்த்தை கிணங்க அவரவர் ரூபம் மாறி நான் இப்பொழுது சுதர்கனி அம்மனிற்கு பணிமாதாக வேலை செஞ்சு வந்திருக்கேன்.
ஆமாம். ஆமா. யாருங்க? ஆமாம். இருக்கிற சுதர்க்கிழமை இருக்கின்றோம். அம்மா பட்டது வருது உத்தரவு. ஆமாம்.
அப்படி இருந்தாலும் என்ன காரணம் தெரியல, ராணி அம்மா வளர்த்திருக்கிறார்.
ஆ சொல்லிட்டு வரேன்.
அடுத்து வந்து விட்டியா? அவங்க சிம்மா பண்ண போங்க. வாங்கம்மா.
வணக்கம்மா.
எனக்கு பெத்த தாய்க்கு நேரே வந்த ஒன்றையமே நல்ல யாரே.
தேவேந்திர சுதர்கனைய போட்டி செய்தனே, போட்டி செய்தனே. உங்க இடம் பேர் ஆயிப்போச்சு இன்னைக்கு. அம்மா தங்களுடைய பாதத்துக்கு இந்த நாட்டுக்கு ராணி சுதர்கனாதேவி அநேக வந்தனம்மா.
அம்மா வணக்கம்மா. அம்மா வணக்கம். உட்காருமா உட்காருங்கம்மா.
இருக்கணும் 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 இருக்கணும். சரி
ஓஹோ ராணியம்மா.
தாயே, உன்னை தாயாக நினைக்கிறேன் அம்மா.
அப்படி இருந்தாலும் ராணியம்மா எனக்கு ஆதாரமான ராணி
ராணியே
இந்த அறுபத்திலார் மணி பதமலர் போட்டினே, அறுபத்திலார் மணி பதமலர் போட்டினே, ஆதாரமான ராணியே. ஆதாரமான உந்தன் பாதாரவிந்த மலர் போட்டினேன் மலர். ராணியம்மா உங்களை திருவடிக்கு பணிவாத ஒரு கோடி வணக்கம்.
ஏந்திருக்கம்மா. அம்மா எதற்காக உன்னை அழைத்து வர சொன்ன தெரியுமா?
எதற்காக?
அம்மா கோபத்துக்கு கோபப்படக்கூடாது.
ஆ கோபப்பட மாட்டோமா?
ஆனா இந்த நாட்டை விட்டு நான் எந்த நாட்டுக்கு போனது கிடையாது. ஆனா நேற்று தினத்தில் தென்கோடி காண செல்வனுடைய பசு கூட்டத்தை ஆனா தெலுங்கரசர் மலைக்கு கொண்டு போறானே எங்க வீட்டுக்காரர் அடுத்து ஓட்டிட்டாரு.
பசு கூட்டத்தை ஆ
அண்ணா காரி கட்டணம் ஆடாத ஆடாத அத்தனை பேர்னா ஆம்பளைங்க அத்தனை பேரை அடுத்து கொண்டு போய் விட்டார்.
அழுத்து போயிட்டார்.
இங்க ஆம்பளை கிடையாது. இந்த நேரத்துல வடகோடி காலத்து நம்முடைய பசு கூட்டத்தை துரியோதனை மடக்கு கொண்டு போறாருன்னு இடையெல்லாம் உடவுக்கு சொல்ல பார்த்து கை கால பெரியல பெண்களுக்கெல்லாம் ஆண் உருவத்தை கொடுத்து அழகப்பட்டு சொல்லப்படியான மது சொத்துல வச்சு வச்சா வித்து வச்சிருந்தேன்.
ஆம்பளை கிடையாது. ஆ ஆமா. ஆ
என் தம்பி என் பிள்ளை இருக்கிறான் ருத்ரபாலன் கல்விச்சால இருந்து வந்தான்.
ருத்ரபாலன்
ஏமா இதை போல செய்திருக்குன்னு கேட்டான். ஏமா ஏமா அதை போல செய்திருக்குன்னு கேட்டான்.
ஆ கேட்ட போது என்னன்னு சொன்னீங்க?
கேட்ட போது அப்ப விலகத்தை எடுத்து சொன்னேன். விலகத்தை சொல்ல பார்த்து அப்ப நானே சண்டைக்கு போய் வரம்மா, எனக்கு நான் எனக்கு ரதம் ஓட்ட ஒரு ஆள் வேணும்.
நானே சண்டைக்கு போறேன், ரதம் ஓட்ட ஆளு வேணும் கேட்டேன்.
ஆளுன்னா ஆம்பளைங்க இந்த நாட்டுல இல்லை.
ஓ,
உனக்கு ஏதாவது தெரிஞ்சா அதை நீங்க சொல்லுவீங்க தான் உன்னை இடத்துல வர சொன்னேன்.
ரதம் ஓட்டுறதுக்கு ஆளு தானே கேட்டேன்.
ஆமா வாகனம் இல்லை.
ஆள் இருக்காங்க. ராணியம்மா எப்படி தெரியுமா?
ஆ
மீட்டு வாகனோ இல்லை என்று பைங்கிலியான தாயே
வாகனம் இல்லை என்று பங்கியான தாயே
நாகரிகமான பேடி நல்லதோர் ரதம் எடுக்காதீரே. தொகையே அனுப்பி வைத்தார் துரிதமாய் அவரோ
அவரோ
சேவக சென்று திரும்பியே வருவார்.
யாரு நாடக சாலையில இருக்க முடியாது பேடியா?
நாடகசாலையில் இருக்கக்கூடிய பேடியாகப்பட்டவர் அவரு நல்ல ரதம் ஓட்டுவார் மிச்சமாக.
மிச்சமாகவா? ஏமா பேடினா என் பொண்ணு போய் நாட்டுக்கு ஏத்துன்னு வரா. அவன் என்னன்றா தெரியுமா? அவன் நாட்டுக்கு ஏத்துன்னு வர பார்த்து எங்கடி நாட்டுக்கு ஏத்து வந்து எங்கடி ஆட்டம் ஆட போற, எங்கடி போய் காய்ச்சா பாட்டு வர போறேன்னு எந்த நேரமும் வாக்குவாதம் ரெண்டு பேருக்கு சண்டை இருக்குது, சண்டை நடக்குது.
ஆ போற வர போற சண்டை இருக்குது. ஆமா,
இந்த நேரத்துல அந்த பேடி வேற நீ கூட்டு வரேன்ற,
இது வேற கூட்டு வரேன்ற.
ஆமா
அந்த பேடி நல்லா ரதம் ஓட்டுமா?
ஐயோ
அம்மா எப்படி தெரியுமா?
ஆ ஆ
எந்த மன்னாரோ மெச்சவே ரதம் ஓட்ட கொடி நாட்ட எந்த மன்னாரோ மெச்சவே.
ஐயா இந்த உலகத்தில் எதற்கு உண்ட
அம்மா அவரை போல எதிரிகள் தான் உண்டோ? அம்மா அவரை போல எதிரிகள் தான் உண்டோ? எதிரிகள் தான் உண்டோ? அம்மா பேடியாகப்பட்டவர் நல்லா ரதம் ஓட்டுவாரு. அவரை மாதிரி யாரும் ரதம் ரதம் ஓட்டுறது கிடையாது.
ஆமாம்மா, பேசணும்னா நம்ம நம்மளே பேசிட்டு இருக்கலாம்.
பேசின்னு இருக்கலாம்,
பேடி சமத்தை பெருமையே எடுத்து பேசுறேன், இருந்தாலும் பரவாயில்ல.
பெருமையா எடுத்து பேசலாம். ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், இந்த நாட்டுக்கு ராணி சுதர்கனாதேவி அடுத்து வர சொன்னாங்க அப்படின்னு பேடி நாயகத்தை அடுத்து வரையா ஏனே இன்னும் இட்டுன்னு வா, நான் எப்படியாவது என் பிள்ளைய வந்து சரிசமம் பண்ணி அவனுக்கு தூக்க மாத்திரையாவது கொடுத்து, ஆமா தூக்க மாத்திரையாவது அவன் கொடுத்து அவனை கொண்டு வந்து நான் எப்படியா வந்து இட்டு வரியா, போயிட்டு வரியா வீராஜா?
சுதர்கனா தேவி. ஓ ஓ பேடி நான் அழைத்து வரேன். ஆ சரிசம பண்ணி கொடுத்து அரசாங்கம் கொண்டு வந்து சரி எட்டு நேரம் யாருங்க அரசாங்கத்தில்?
ஐயா பேடி வார்த்தையை செத்துதே.
வேறு சமர்த்த செஞ்சுட்ட நாடக சாலையிலே நாடகம் தான் கத்துக் கொடுக்குது.
ராணியம்மா.
அது நாடகத்தால பெண்களுக்கு இப்படி இப்படி நளினை கத்துக் கொடுக்குது,
ஆமா
ஆமா ஆமா ஆமா
பொண்டாட்டிக்கு நளினை கத்துக் கொடுக்குற.
ஆமாமா ஆமாமா.
ஆமா ஆமா
ஒரு பக்கம் பார்த்தா பொண்ணு, ஒரு பக்கம் பார்த்தா ஆணு.
ஆ ஆ ஆஹா அதானே.
அந்த பேரு வந்து ரதம் ஓட்டுன்னு சொன்னாக்கா நான் யாரா கேப்பா இருக்க மாட்டாலும் கெவுரு கோவில் நெய் ஊத்துனாக்கா யாராவது ஏத்துக்குவாங்களா?
ஆ அது ஒண்ணு உண்மைதாம்மா. அதானே, நாங்க ஏத்துக்க மாட்டோம்.
யாரா ஏத்துக்குவாங்களாம்மா?
அம்மா அப்படி நினைக்காதீங்க.
ஆ ஓஹோ
அவர் ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும், சரிங்களா?
ஓஹோ, ஒரு பக்கம் ஆணு ஒரு பக்கம் பெண்ணாச்சே.
ஒரு பக்கம் ஆணாகவும் ஒரு பக்கம் பெண்ணாகவும்.
அந்த ஆண் உருவத்தை எடுத்தா இந்த உலகமே வெல்லும்.
ஆஹா, உலகமே வெல்லும்
ஆ
எப்படி இருந்தாலும்
அந்த அளவுக்கு.
ஆ
ரதம் ஓட்டுறதுக்கு சூப்பரானால் அம்மா ஒரு அழகா லட்சணமா அமைதியா ஓட்டுவார்.
ஆ நீல நீலே நீ ரசம் தான் ஓட்டுவீங்க.
நான் ரதம் தான் ஓட்டுவேன்.
நீங்க எல்லாம் ரசம் தான் ஓட்டுவீங்க.
ஆமா ஆமா, அவர் தான் ரதம் ஓட்டுவாரு.
அவர் மட்டும் தான் ரதம் ஓட்டுவாரா? வந்தாரா
உலகத்துல யாரும் ஓட்ட முடியாது அந்த மாதிரி ரதம்.
ஜான்டாரா?
ஆஹா இல்ல,
யாருல சரி சரி அம்மா.
அதனால என்னன்றீங்க?
ஆ நீ கெடுக்குன்னு போங்க.
கெடுக்கிட்ட போய் பேடி கூப்பிட்டுன்னு வர சொல்றீங்க.
ஆமாம்மா, நீங்க போயிட்டு கூட்டு வரீங்களா?
தங்கள் சித்தமேட பாக்கியம். ஆ நான் கூப்பிட்டு வரேன்.
இப்படியாக பணிமாதாகப்பட்டது நாடக சாலைக்கு செல்ல
ஆ.
ஆஹா,
நாடக சாலையில பெண்களுக்கு நடினம் கற்றுக் கொடுப்படியான வேறு நாயகன் தர்பார்.
ஆமாம். பேடி பேடி தர்பார். எப்படியா கட் பண்ணிருக்கமா?